காளியம்மாளுக்கு சீமான் போட்ட கண்டிஷன் இது குறித்து நம்ம இந்த காணொலியில காண இருக்கோம். seeman அவர்கள் எந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சி வளர்த்திருக்கிறார் அப்படிங்கிறது தற்போது இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் அவரை தாண்டி பல பேர்களுக்கு முகங்களாக தெரிவதற்கு இந்த நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. அதுல மிக முக்கியமான ஒரு தூணாக நாம் தமிழர் கட்சிக்கு இருப்பது காளியம்மாள் அவர்கள். அவர்களுடைய அந்த அளப்பெரிய வேலைப்பாடுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை இந்த அளவுக்கு மாற்றி இருக்கு. அதற்கு அவர்களுடைய உழைப்பே காரணம் அப்படிங்கிறதுல யாரும் மாற்று கருத்து சொல்ல வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் கூட காளியம்மாள் அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி சமீபத்தில் கொடுக்கப்பட்டு வருகிறது. அது யாரால அப்படின்னா நாம் தமிழர் கட்சியால இல்லை, மாற்று கட்சியினராலும் அதே நேரத்தில் ஊடகவியலாளர்கள் என சொல்லிக்கொண்டு மிகப்பெரிய பிரச்சனைகளை தினம் தினம் ஊதி பெரிதாக்கக்கூடிய அந்த நபர்களை குறித்து தான் இந்த செய்தியை நம்ம பதிவிடுறோம். அவர்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா காளியம்மாள் அவர்களுக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு சில கண்டிஷன்ஸ் போட்ட மாதிரியான சில விஷயங்கள் வெளிவந்திருக்கு. அதுல என்ன முதல் விடயம் அப்படின்னா, தேர்தல் நெருங்கும் வரை காளியம்மாள் அவர்கள் எந்த ஒரு இடத்திலும் பொதுவாக இந்த செய்தியாளர் சந்திப்பு அப்படிங்கிறதே கொடுக்க தேவையில்ல. அது ஒரு பெரிய பின்னடைவாக அமையலாம். அது மட்டும் இல்லாமல் அவர்களை சுற்றி வளைத்து ஏதாவது கேட்டு ஏதாவது ம மடைமாற்றுவத வேலை நடக்குங்கிறதால இந்த விஷயமும், அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா காளியம்மாள் அவர்கள் வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக வெடிச்சிருக்கு. இப்போ தாவேக்கால இணைய போறதெல்லாம் சொல்றாங்களே அப்படின்னு seeman அவர்களிடமும் இது குறித்த கேள்வி வைக்கும் போது seeman அவர்கள் நேரடியாக அந்த நெறியாளர்களிடமே, இங்க பாருங்க, நீங்க எப்படிங்கிறத நான் சொல்றேன், தேவையில்லாத விஷயத்தை ஊதி பெருசாக்குவீங்க, ஏன் ஊதுறீங்கன்னு கேட்டா இது சம்பந்தமா நீங்க பேசுறீங்க அப்படின்னு என் மேல பழிய திருப்புவீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி, கூடவே காளியம்மாள் அவர்கள் வந்து எந்த கட்சிக்கு போறாங்க அப்படிங்கிறது செய்தி கிடையாது, பொறுப்பான செய்தி இருந்தா மட்டும் சொல்லுங்க, வதந்தியை கேட்காதீங்க. அதே நேரத்தில் தேவையற்ற விஷயங்களை மக்கள் முன்னாடி திணிப்பதன் மூலமாக நீங்க மக்களுக்கு கொடுக்க வேண்டிய கருத்தையும் மறைக்கிறீங்க அப்படிங்கிறத ரொம்ப அழுத்த திருத்தமா அண்ணன் seeman அவர்கள் பதிவு பண்ணியிருந்தாரு. தொடர்ந்து காளியம்மாளுக்கு போட்ட கண்டிஷன்ல செய்தியாளர் சந்திப்பு மட்டும் கிடையாது, இனி பெரிய அளவுக்கு கூட்டத்தை ஏதாவது கலந்துக்கிறாங்க போறாங்கன்னும் போது அதிகப்படியாக கட்சி சம்பந்தமான நிகழ்வா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலும் கூட கட்சி சம்பந்தப்பட்ட ஆட்களோட போய் கலந்து கொள்வது அப்படிங்கிறது முக்கியமானது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க.